கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சங்குத்துறை பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். ஏகப்பட்ட நண்டு ஒதுங்கி இருக்குன்னு சொல்லுவாங்க நம்ம ஃப்ரெண்டு. அங்கே போய் பார்ப்போம் வாங்க. ஆமால உண்மையில எப்படி இவ்வளோ நண்டு இப்படி ஒதுங்கிச்சு தெரியல பத்தியா?
எப்படி இவ்வளோ ஒதுங்கி நிறைய
நிறைய அடகு பத்தியா கைஸ். இங்கே பாருங்க கைஸ், ஃபுல்லாகவே நண்டு தான் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், ஃபுல்லாகவே நண்டாட்டு தான் கிடக்குது. எதனால ஒதுங்கிச்சுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுனா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நம்ம சங்குத்துறை பீச்சில் தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சங்குத்துறை பீச்சு தான். இங்கே பாருங்க கைஸ், எவ்வளோ நண்டு பாருங்க கைஸ். சும்மா ஆனால் நிறைய நண்டு உயிரோடு தான் இருக்கு, உயிரோடு தான் இருக்கு கைஸ். கடிச்சிடாமல.
எல்லாமே உயிரோடு தான்.
இது கடல் பாசி தானே. பார்த்தீங்கன்னா நிறைய நண்டு உயிரோடு தான் இருக்கு கைஸ். இது மட்டும் இல்லாமல் பாங்க, நம்ம தூரத்துலையுமே பார்ப்போம் வேற எதுவும் கிடக்கானி. இங்கே பாருங்க கைஸ். ஆனால் எல்லாம் இங்கே பாருல பாதி நண்டுமே உயிரோடு தான் இருக்கு. எதனால கடந்து இவ்வளோ ஒதுங்கிருக்குன்னு தெரில. தள்ளி வரைக்கும் கிடக்கு, நிறைய கிடக்கு அங்கெல்லாம்
எதனால ஒதுங்கி? ஆமா, நிறைய இருக்கு.
பாருங்க கைஸ். ஆனால் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கு, கடிச்சிட விடாது.
எல்லா நண்டுமே உயிரோடு தான் இருக்கு.
பாதி நண்டுமே உயிரோடு தான் இருக்கு, முக்காசி நண்டு உயிரோடு தான் இருக்கு.
தொட்டு தொட்டு பாரு.
அதானே தொடு, நீ அதை தொடுல, கடிச்சிடா கடிச்சிடா
ஆமா, உயிரோடு தான் பாரு. பாருங்க கைஸ்,
கடிச்சிடாமல கைஸ். பாத்தீங்களா கைஸ், நம்ம ஃப்ரெண்டு நண்டை தூக்கிட்டான். சும்மா இருந்தது கைஸ். நம்ம ஃப்ரெண்டு நண்டை தூக்கிட்டான் கைஸ். தூக்கியாச்சு, உயிரோடு தான் இருக்கு
உயிரோடு தான் இருக்கு. நல்லா கத்தி அடி உள்ளதா இருக்கு.
கைஸ். இங்கேயும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நண்டு கிடக்கு கைஸ். நம்ம ஃப்ரெண்டு அங்கே தான் நிற்கானுவன். இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நண்டு கிடக்கு கைஸ். மீன் தான் ஒதுங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் கைஸ். ஆனால் நண்டு இப்படி ஒதுங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டது போலவே தெரியல எனக்கு. நீங்கள் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எதனால ஒதுங்குதுன்னு சொல்லி. ஆனால் பாதி நண்டுமே உயிரோடு தான் இருக்கு கைஸ். பார்த்தீங்களா, செத்தது போல தான் கிடக்குது, ஆனால் உயிரோடு தான் இருக்குது. எதனால ஒதுங்குதுன்னு சொல்லி எனக்கே தெரில கைஸ். பாசிலாம் வர நிறையவே வெளியே வந்திருக்கு கடலை விட்டு. என்ன கணக்குனே தெரில. இங்கே பாருங்க கைஸ், எவ்வளோ நண்டு கிடக்குனே. இது எல்லாமே செத்தது போல தான் கிடக்குது, ஆனால் உயிரோடி தான் இருக்குது கைஸ். அது நான் தொட்ட உடனே இது பண்ணுது, ஆனால் உயிரோடி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்களா நம்ம ஃப்ரெண்டை பார்த்தீங்களா கைஸ், நண்டை பார்த்துக்கிட்டு உற்சாகத்தில் தெரியும். தூக்கியா இல்லை நண்டை காணல, நண்டை காணல, இல்லை நண்டை காணல. எங்கே இருக்கு? பறகி வச்சுட்டு கடிச்சிட்டு கடிச்சாலே கைஸ். நம்ம ஃப்ரெண்டு கடிச்சாலே கடிக்கலன்னு சொல்லுவாங்க கைஸ். முடியல ஃபஸ்ட்டுமியா மாப்பிள்ளை ஏன் பின்னாடி போட்டுறாத கைஸ். இது தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நண்டு ஒதுங்கிட்டே இருக்கு கைஸ். நம்ம ஃப்ரெண்டு
மாப்பிள்ளை பெரிய நண்டு மாப்பிள்ளை.
இது கொஞ்சம் பெரிய நண்டு தான் கைஸ். பாருங்க, பெரிய நண்டு தான். ஆனால் பார்க்கறது கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
பயமா தான் இருக்கு.
சும்மா தள்ளி போட்டுறாத. பார்த்தீங்களா கைஸ்?